வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், கொஞ்சம் ஆழமான விஷயத்தை அலச போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்விகள்.
அன்புங்கிறது ஒருத்தரோட சுதந்திரத்தையே விட்டு கொடுக்க தூண்டுமா? அப்புறம் கடவுளுக்கு எல்லாமே முன்னாடியே தெரியும்னா நம்ம சுதந்திரம் அதுக்கு என்ன அர்த்தம்?
கரெக்ட். இந்த மாதிரி சில கேள்விகளை எழுப்புற சில விவிலிய பகுதிகள், அதோட விளக்கங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு நம்ம கிட்ட இருக்கு.
ஆமா, அத வச்சுதான் இன்னைக்கு பேச போறோம். முக்கியமா கடவுளோட அந்த சர்வ ஞானம், மனுஷனோட நிலை, சிலுவையோட முக்கியத்துவம், இதெல்லாம் பத்தி கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா.
வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, இந்த மூலங்கள்ல முதல்ல சொல்லப்படுற ஒரு விஷயம் யாத்ராகமம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்துல வர்ற ஒரு அடிமையோட கதை.
ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி.
அந்த அடிமைக்கு விடுதலை கிடைக்க ஒரு சான்ஸ் வருது. ஆனா அவன் போக மாட்டேங்கிறான்.
ம் ஏன்?
ஏன்னா அவனோட எஜமானையும் அவரோட குடும்பத்தையும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நான் போகல, இங்கேயே நிரந்தரமா உங்களுக்கு சேவை செய்யறேன்னு சொல்றான்.
ஓ, அன்புக்காக.
ஆமா, அதுக்கு அடையாளமா ஒரு சடங்கு பண்றாங்க. அவனோட காத ஒரு கருவியால குத்தி ஒரு கதவு நிலையில வச்சு தொலையிடுறாங்க.
ம், கேட்கவே கொஞ்சம் இதா இருக்கு.
ஆமா, ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
நிச்சயமா. இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த அடிமைத்தனம் வந்து ஒரு தண்டனையால வரல.
இல்ல.
அது அன்பால வருது. அவனோட சுய விருப்பம், அதாவது அவனோட ஃப்ரீ will, அதை விட்டு கொடுத்துட்டு நான் உங்களுக்கு சேவை செய்யறேன்னு சொல்றான்.
ம்.
இது எதுக்கு அடையாளமா இருக்குன்னு இந்த மூலங்கள் விளக்குதுன்னா, நாம, அதாவது படைக்கப்பட்ட எல்லாரும் கடவுளுக்கு நம்மள முழுசா அர்ப்பணிக்கிறத குறிப்பு தான்.
ஓஹோ.
ஏன்னா கடவுள் வந்து நம்மள சும்மா விடல, அவரோட ஒரே மகனை,
இயேசு கிறிஸ்து.
ஆமா, அவரோட ரத்தத்தையே விலையா கொடுத்து நம்மள மீட்டிருக்கார் அப்படிங்கிறாங்க. அதனால நாம அவருக்கு சொந்தம்.
இது ஒன் கொரிந்தியர், பிலிப்பியர்ல வருது இல்லையா?
ஆமா ஆமா, ஒன்னு கொரிந்தியர் ஆறு, பிலிப்பியர் இரண்டுல இத பத்தி சொல்லியிருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே கடவுள் கொடுத்ததுதான்.
சரி.
அவர் இல்லாம நம்மால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு நொடி அவர் நம்மள தாங்கலைன்னா நம்ம நிலை அவ்வளவுதான். எபிரேயர் ஒன்னு புள்ளி மூணு அதை சொல்லுது.
அப்ப நம்ம முழுசா அவரை சார்ந்திருக்கோம்.
ஆமா, அதனால இந்த அன்புக்காகவும் இந்த சார்பு நிலைக்காகவும் நம்ம சுயாதீன சித்தத்தை நாமளே விரும்பி கடவுள்கிட்ட திரும்ப கொடுக்கணும்னு இந்த மூலங்கள் ஒரு வாதத்தை வைக்குது. இது ஒரு கட்டாயப்படுத்துதல் இல்ல, அன்போட வெளிப்பாடு.
புரியுது. அப்போ அந்த காது குத்துற சடங்கு, அதுக்கு வருவோம். யாத்ராகமம் இருபத்தி ஒன்னு ஆறு.
ம் ஏதோ ஒரு கதவு நிலையில வச்சு காதை தொலைறாங்க.
ஹம் இயேசு அடிக்கடி சொல்றது ஞாபகம் வருது, கேட்கிற காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு.
ஆமா ஆமா,
ஒருவேளை இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி நாம அன்பால கீழ்ப்படிய தயாரா இருக்கும்போதுதான் கடவுளோட வார்த்தைய உண்மையா நம்மால கேட்க முடியுமோ?
நல்ல பாயிண்ட்.
அந்த துளையிடப்பட்ட காது வந்து ஒரு நிரந்தர அடையாளம் மாதிரி, நான் என்னோட சுதந்திரத்தை விட்டு கொடுக்கறேன் அப்படிங்கிறதுக்கு.
வாழ்நாள் அடையாளம்.
ஆமா. ஆனா இந்த முழுமையான அர்ப்பணிப்பு அது சும்மா வராது. அது கடவுளோட பரிசுத்த ஆவியால தான் முடியும்னு யோவான் மூணு அஞ்சே சுட்டிக்காட்டி இந்த மூலங்கள் சொல்லுது.
அதாவது மறுபடியும் பிறக்கிறது மூலமா.
சரியா சொன்னீங்க. நாம நாங்கிறத விட்டுட்டு கடவுளுக்கு நம்மள முழுசா கொடுக்கும்போது அவர் நமக்கு நித்திய ஜீவனை, அதாவது உண்மையான வாழ்வை கொடுக்கறாரு. யோவான் ஆறு ஐம்பத்தி மூணு, மூணு முப்பத்தஞ்சுல அதான் சொல்லுது.
கிறிஸ்துவோட உடலையும் ரத்தத்தையும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு விஷயம் இது.
அதேதான், நம்மளையே அவருக்கு அர்ப்பணிக்கிறது மூலமா வாழ்வு கிடைக்குது. இந்த சுய விருப்பத்தை விட்டு கொடுக்குறதுங்கிறது சிலுவையோட ரொம்ப ஆழமா தொடர்புள்ளதா அந்த மூலங்கள் காட்டுது.
சிலுவையா? எப்படி?
கலாத்தியர் ரெண்டு புள்ளி இருபது ஞாபகம் இருக்கா? பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவோட சிலுவையில அறையப்பட்டிருக்கேன், இனி வாழ்றது நான் இல்ல, எனக்குள்ள கிறிஸ்து தான் வாழ்றாருன்னு.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி சிலுவை மூலமா தான் நமக்கு உண்மையான ஜீவன் கிடைக்குதுன்னு ரெண்டு கொரிந்தியர் நாலு பத்து சொல்லுது. சிலுவைங்கிறது வெறும் ஒரு மரணம் இல்ல, அது கடவுளோட படைப்பை முழுமையாக்குற ஒரு வழி.
இல்ல,
அதுல தான் கடவுளோட ஞானமும் வல்லமையும் வெளிப்படுதுன்னு கொலோசியர் ஒன்னு இருபது, ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் விளக்குது.
ஓகே. அப்போ இந்த முழு அர்ப்பணிப்புக்கும் கடவுளோட அறிவுக்கும் என்ன சம்பந்தம்? இங்கதான் கொஞ்சம் ம் சிக்கலா போகுது இல்லையா?
ஆமா, இங்கதான் அந்த பெரிய கேள்வி வருது.
கடவுளுக்கு நம்ம நிகழ்காலம் மட்டும் இல்ல, எதிர்காலமும் அச்சாசலா தெரியும்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஆமா, அவர் இந்த உலகத்தையே படைக்கிறதுக்கு முன்னாடி நாம என்ன ஜெபம் பண்ணுவோம்னு அவருக்கு தெரியுமா?
மத்தேயு ஆறு புள்ளி எட்டு, ஒன்னு யோவான் அஞ்சு பதினாலு பதினஞ்சு எல்லாம் அதான் சொல்லுது. ஆச்சரியமா இருக்கு. நம்ம கண்ணீர் கூட அவர் கணக்குல எழுதி வைக்கப்பட்டிருக்குன்னு சங்கீதம் ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு சொல்லுது.
யோசிச்சு பாருங்க.
நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பேர் என்ன, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எல்லாமே அவருக்கு தெரியும்னு எரேமியா ஒன்னு புள்ளி அஞ்சு, சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது புள்ளி பதினாறு மாதிரி பகுதிகள் சொல்லுது.
இது எப்படி சாத்தியம்னு ஒரு கேள்வி வரும்.
ஆமா, அது எப்படி முடியும்?
அதுக்கு இந்த மூலங்கள் சொல்ற பதில், ஏன்னா நேரம், காலம், இடம் இது எல்லாமே கடவுளால படைக்கப்பட்டதுதான்.
ஓ, அத அவரை கட்டுப்படுத்தாது.
கட்டுப்படுத்தாது. அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஊர்வலம் போகுதுன்னு வச்சுக்குவோம்.
சரி.
நாம ரோட்ல நின்னா நமக்கு முன்னாடி போறவங்கள மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆமா,
ஆனா ஒரு உயரமான பில்டிங் மேல நின்னு பார்த்தா ஊர்வலத்தோட ஆரம்பம், நடுவு, முடிவு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பார்க்க முடியும் இல்லையா?
முடியும்.
அது மாதிரி கடவுள் காலத்துக்கு மேல நின்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பார்க்கறாருன்னு இந்த மூலங்கள் ஒரு விளக்கம் கொடுக்குது. ரோமர் எட்டு, எரேமியா இருபத்தி மூணு, ஏசாயா நாற்பத்தி நாலு எல்லாம் இதை பத்தி பேசுது.
சரி, கடவுள் அப்படி. ஆனா தேவதூதர்கள் அவங்க நிலைமை என்ன?
அவங்களும் காலத்துக்கு அப்பாற்பட்டவங்களா?
இங்க தான் ஒரு முக்கியமான வேறுபாடு வருது. இந்த மூலங்கள் படி இல்ல.
இல்லையா?
தேவதூதர்களும் காலம் இடத்துக்கு உட்பட்டவங்க தான். இதுக்கு ஆதாரமா தானியேல் பத்தாம் அதிகாரத்தை காட்டுறாங்க.
அங்க என்ன வருது?
தானியேலுக்கு ஒரு செய்தியை கொண்டு வர காபிரியல் தூதருக்கு இருபத்தோரு நாள் ஆகுது.
இருபத்தோரு நாளா? ஏன்?
ஏன்னா பாரசீக அதிபதின்னு சொல்லப்படுற ஒரு சக்தி அவரை தடுக்குது. இதிலிருந்து என்ன தெரியுது? அவங்களால எல்லா இடத்துலயும் ஒரே நேரத்துல இருக்க முடியாது.
அப்ப அவங்க கடவுள் மாதிரி இல்ல.
நிச்சயமா இல்ல. அது மட்டும் இல்ல, தேவதூதர்களுக்கு கூட கடவுளோட எல்லா திட்டங்களும் தெரியாது.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆமாவும் கொஞ்சம் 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 தான் கத்துறாங்க. எபேசியர் மூணு ஒன்பது பத்து சொல்ற மாதிரி கடவுளோட ஞானத்தை அவங்க திருச்சபை மூலமா இப்போதான் தெரிஞ்சுக்கிறாங்க. கடவுள் வெளிப்படுத்தினா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அவங்க சர்வ ஞானிகள் கிடையாது.
ஒரு நிமிஷம். கடவுளுக்கு நாம என்ன செய்ய போறோம்னு முன்னாடியே தெரியும். அதுக்கான சூழ்நிலையையும் அவரே அமைக்கிறார்னா, அப்போ நாம சுதந்திரமா எப்படி முடிவெடுக்க முடியும்?
ம்ஹும்.
நம்ம தேர்வுகள் எல்லாம் வெறும் நாடகம் தானா? இது ஒரு பெரிய குழப்பமா இருக்கே.
இருக்கு. இது உண்மையிலே ரொம்ப ஆழமான ஒரு இறையியல் கேள்வி.
இதுக்கு இந்த மூலங்கள் என்ன பதில் சொல்லுது?
இதுக்கு மூலங்கள் சொல்ற விளக்கம் என்னன்னா, கடவுளுக்கு யார் என்ன தேர்வு செய்வாங்கன்னு தெரியும். ஒன்னு ராஜாக்கள் எட்டு முப்பத்தொன்பதுல இது சொல்லப்படுது.
தெரியும், ஆனா
ஆனா அதுக்காக அவர் நம்மள பொம்மை மாதிரி ஆட்டு வைக்கல. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த தேர்வை நாம செய்யறதுக்கு ஏதுவான சூழ்நிலையை அவரே உருவாக்குறாருன்னு ரோமர் ஒன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடிப்படையா வச்சு சொல்றாங்க.
ஓ, இது கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கு.
ஆமா, இது புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமான கருத்து தான். அதாவது கடவுளோட அந்த முன்குறித்தலும் நம்மளோட சுயாதீன சித்தமும் ஏதோ ஒரு வகையில ஒன்னா வேலை செய்யுது.
அப்போ கடவுளோட திட்டம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. அது இப்போ நம்ம காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட்டுட்டு இருக்கு, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. ஏசாயா நாற்பத்தி ஆறு ஒன்பது பத்துல சொல்ற மாதிரி அவர் ஆரம்பத்தையே முடிவை சொல்றார். இன்னும் நடக்காததா அப்பவே சொல்றார்.
இதுக்கு உதாரணங்கள் கூட இருக்குல்ல? யோசியா ராஜா.
ஆமா, யோசியா ராஜா பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரை பத்தி ஒன் ராஜாக்கள் பதிமூணுல முன்னறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெர்ஷிய ராஜாவான கோரேஸ் பத்தியும் ஏசாயா நாற்பத்தி நாலுல பேர் சொல்லியே முன்னறிவிக்கப்பட்டிருக்கு.
அப்போ எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது.
ஒரு வகையில ஆமா. இன்னும் பெரிய படமா பார்த்தா கடவுள் இந்த காலம், இடம் எல்லாத்தையும் ஒரு நோக்கத்தோட படைச்சார். ஆனா அந்த நோக்கத்தோட சில முக்கியமான அம்சங்களை அவர் வேணும்னே மறைச்சு வச்சிருக்கிறான்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஆனா
ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு ஏழு எட்டுல பவுல் இத மறைக்கப்பட்ட தேவஞானம்னு சொல்றார்.
ஓ, அந்த ஞானம் தெரிஞ்சிருந்தா
தெரிஞ்சிருந்தா இந்த உலகத்து அதிகாரிகள் இயேசுவ சிலுவையில அறைஞ்சிருக்கவே மாட்டாங்கன்னு சொல்றார்.
எதுக்காக இந்த மறைப்பு?
அதுதான் கேள்வி. எதுக்கு?
ஏன்னா படைக்கப்பட்ட நாம மனுஷங்க, தேவதூதர்கள் உட்பட கடவுள் என்ன வெளிப்படுத்துறாரோ அதை மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும்.
சரி.
ஒருவேளை நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தா என்ன ஆகும்? நாம சுயமா யோசிக்கிறது, அன்பு காட்டுறது, தப்பு பண்ணா திருந்துறது, கடவுள் நம்மள மன்னிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இடமே இல்லாம போடும்.
எல்லாம் உடனடியா தெரிஞ்சிரும்.
ஆமா, தப்பு செஞ்சா அடுத்த நிமிஷமே தண்டனை, தேர்வுக்கே வாய்ப்பில்லை. அதனால நமக்கு எல்லாமே தெரியாம இருக்கிறது கடவுளோட பெரிய திட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கலாம்னு இந்த மூலங்கள் விவாதிக்குது. இதுதான் நம்பிக்கைக்கும் அன்புக்கும் இடம் கொடுக்குது.
இது நேரா நம்மள ரொம்ப முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் ம், கஷ்டமான ஒரு கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
சொல்லுங்க.
இப்போ பரலோகத்துல பிதாவோட வலது பக்கம் உட்கார்ந்திருக்கிறாரு இயேசு கிறிஸ்து.
ஆமா.
அவர் திரும்பவும் பூமிக்கு எப்போ வருவாருங்கிற அந்த தேதி, அது அவருக்கு தெரியுமா?
ஆ ஆ இது பெரிய கேள்வி.
ஏன்னா அவர் பூமியில இருந்தப்போ மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறுல ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். அந்த நாளையும் அந்த நேரத்தையும் என் பிதா ஒருத்தர் தவிர வேற யாருக்கும் தெரியாது, பரலோகத்துல இருக்கிற தூதர்களுக்கும் தெரியாது, குமாரனுக்கும் தெரியாது.
ஆமா, ரொம்ப நேரடியா சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போய் எல்லா அதிகாரத்தோடயும் அங்க உட்கார்ந்த பிறகு யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தை கொடுக்கறாரு.
ம்
அதுல கடைசி காலத்துல நடக்க போற சம்பவங்கள், அந்த ஏழு முத்திரைகள், ஏழு எக்காளங்கள், ஏழு தண்டனைகள்னு ரொம்ப விவரமா இருக்கு.
இருக்கு.
அப்போ இப்ப பரலோகத்துல இருக்கிற குமாரனுக்கு அந்த தேதி தெரியுமா தெரியாதா? அந்த மத்தேயு இருபத்தி நாலு புள்ளி மூணு ஆறு இன்னமும் பொருந்துமா? இது பத்தி இந்த மூலங்கள் என்ன சொல்லுது?
இந்த கேள்விக்கு இந்த மூலங்கள் வந்து ஒரு உறுதியான பதில சொல்லல. அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
அப்படியா?
ஆமா, ஆனா ரெண்டு விதமான பார்வைகளை அதுக்கான காரணங்களோட முன்வைக்குது. இது இறையியல்ல இன்னைக்கும் ஒரு பெரிய விவாதப் பொருள்.
சரி, அந்த ரெண்டு பார்வைகள் என்ன?
முதல் பார்வை, ஆமா, இப்போ குமாரனுக்கு அந்த தேதி தெரியும். இதுதான் முதல் பார்வை.
ஏன் அப்படி சொல்றாங்க?
காரணம் என்னன்னா, அவர் இப்ப பரலோகத்துல சாதாரணமா இல்ல, எல்லா அதிகாரத்தோடயும் ஆட்சி செய்றார். ஒன்னு பேதுரு மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு அதை சொல்லுது.
சரி.
அப்புறம் வெளிப்படுத்தின விசேஷத்துல கடைசி கால நிகழ்வுகளை அவ்வளோ துல்லியமா அவரே வெளிப்படுத்திருக்கார். ஏழு முத்திரைகள், எக்காளங்கள், கலசங்கள், முதல் உயிர்த்தெழுதல்னு எல்லாத்தோட வரிசையும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமா, அதெல்லாம் படிச்சிருக்கோம்.
யோசிச்சு பாருங்க, தேவதூதனான காபிரியலுக்கே தானியேல் கிட்ட எழுபது வாரங்களோட கணக்கை பத்தி சொல்ல முடிஞ்சது.
ஆமா, தானியேல் நைன்ல.
அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் ஆளுகிற குமாரனுக்கு தன்னோட வருகையோட தேதி தெரியாம இருக்குமா? அது மட்டும் இல்லாம அவரே இதோ சீக்கிரமா வர்றேன்னு வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபதுல சொல்றாரு. இதெல்லாம் அவருக்கு தெரியும்னு காட்டுதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
ஓகே, இது ஒரு லாஜிக்கல் பார்வை மாதிரி தெரியுது. அப்போ ரெண்டாவது பார்வை?
ரெண்டாவது பார்வை, இல்ல, இப்பவும் குமாரனுக்கு அந்த தேதி தெரியாது.
இப்போமா?
பரலோகத்துல இருந்தும் தெரியாதா?
ஆமா, இவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இயேசு தன்னைத்தானே தகிச்சு கொண்டு ஒரு மனுஷனா, அதாவது படைக்கப்பட்ட ஒரு வடிவத்துல பூமிக்கு வந்தார். பிலிப்பியர் ரெண்டு அதை சொல்லுது.
சரி, தன்னை வெறுமையாக்கினார்.
ஆமா, அவர் இப்ப பரலோகத்துல மகிமையான உடலோட இருந்தாலும் அவர் இன்னும் அந்த மகிமைப்படுத்தப்பட்ட படைப்பின் வடிவத்துல தான் இருக்கார். உயிர்த்தெழுந்த மனுஷங்க தேவதூதர்கள் மாதிரி இருப்பாங்கன்னு அவரே சொன்னார் இல்லையா, லூக்கா இருபதுல.
ஆமா.
அதனால அவர் ஒரு படைப்பா இருக்கிற வரைக்கும் பிதாவானவர் வெளிப்படுத்தாத சில விஷயங்கள் அவருக்கு தெரியாம இருக்கலாம். இயேசுவே பூமியில இருக்கும்போது பிதா செய்யறத பார்த்தா தவிர குமாரன் தானா எதையும் செய்ய மாட்டாருன்னு யோவான் அஞ்சு பத்தொன்பதுல சொன்னார்.
ம்.
நாம கூட தான் பல விஷயங்கள் தெரியாமலேயே கடவுளோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறோம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தொன்னுல சொல்ற மாதிரி. அது மாதிரி குமாரனும் சிலதை அறியாம இருக்கிறது பிதாவோட மேலான அதிகாரத்தை காட்டுதுன்னு இந்த பார்வை விளக்குது.
அப்போ ரெண்டு பக்கமும் வலுவான காரணங்கள் இருக்கு.
இருக்கு. அதனாலதான் அந்த மூலங்கள் ஒரு முடிவை சொல்லல. ஆனா ரெண்டு பக்க நியாயங்களையும் சொல்லிட்டு முக்கியமா எதை வலியுறுத்துதுன்னா, குமாரனுக்கு தேதி தெரியுமா தெரியாதாங்கிறத விட முக்கியம் அவரோட வருகை நிச்சயம்.
என்னது? அதுல சந்தேகமே இல்ல.
அவர் சொன்னபடியே அந்த நிகழ்வுகளோட வரிசைப்படி கண்டிப்பா நடக்கும். அதனால நாம தேதி எப்போன்னு கணிக்க முயற்சி பண்றதை விட ரோமர் பன்னெண்டு புள்ளி மூணு சொல்ற மாதிரி நாம அறிவுக்கு மிஞ்சி யோசிக்காம,
ஆமா, ஆயத்தமா இருக்கணும்.
அதான் அவர் வர்றதுக்கு எப்பவும் தயாரா இருக்கணுங்கிறது தான் முக்கியம்.
சரி.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த அலசல்ல அந்த யாத்ராகம் அடிமையோட அன்பு அர்ப்பணிப்புல ஆரம்பிச்சு கடவுளோட முன்குறித்தல், நம்ம சுதந்திரம், காலத்தோட தன்மை, தேவதூதர்களோட வரம்புகள்னு பல விஷயங்களை தொட்டு பேசணும்.
ம். ஆமா, ரொம்ப ஆழமான விஷயங்கள்.
கடைசியா குமாரனுக்கு தன்னோட வருகை தேதி தெரியுமாங்கிற அந்த சிக்கலான கேள்வி வரைக்கும் இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்.
ஆமா.
இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு இறுதி சிந்தனை இதுவா இருக்கலாம்.
சொல்லுங்க.
இந்த மூலங்கள்ல ஒரு கருத்து வருது இல்லையா, குமாரன் ஒரு படைக்கப்பட்ட வடிவத்துல இருக்கிறதால பிதா வெளிப்படுத்தாத சிலதை அறியாம இருக்கலான்னு.
ம்.
அதே நேரத்துல அவரே கடவுளோட நித்திய வார்த்தை, கடவுளோட ஞானம்னு நம்ம பார்க்கறோம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி நாலு.
ஆமா, ரெண்டுமே உண்மை.
அப்போ ஒரே நபர் ஒரு நிலையில அறியாமலும் இன்னொரு நிலையில எல்லாம் அறிந்தவராகவும் எப்படி இருக்க முடியும்? இந்த இரட்டை நிலை, அதாவது முழுமையான கடவுளாகவும் அதே சமயம் தன்னை முழுசா குறைச்சி ஒரு மனுஷனாகவும் இருந்தது, இது இயேசுவோட தாழ்மையை பற்றியும் கடவுள் மனுஷனானதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆழத்தை பற்றியும் நமக்கு என்ன சொல்லுது? இதை நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த சிந்தனைகளோட இன்னைக்கு நம்ம கலந்துரையாடலை முடிச்சுக்கலாம்.
நன்றி.
அடுத்த முறை இன்னும் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தோட சந்திப்போம்.